ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். நீதிபதி யஷ்வந்த் வர்மா மீதான பதவி நீக்கம் குறித்து ஆய்வு செய்ய மூவர் குழு அமைக்கப்பட்டுள்ளதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். ஒற்றுமையின் அடையாளமாக இல்லந்தோறும் தேசியக் கொடி இயக்கம் திகழ்வதாக மத்திய அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியுள்ளார். நவீன தொழில்நுட்ப சாதனங்களை பயன்படுத்தி யானைகளை பாதுகாக்க உறுதியேற்போம் என்று மத்திய வனத்துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் தெரிவித்துள்ளார். நடப்பாண்டில் செயற்கை நுண்ணறிவு சார்ந்த புத்தொழில்களில் ஐநூற்று இருபத்து நான்கு மில்லியன் டாலர் அளவிற்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. சைப்பான் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அனன்யா பிரவீன் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். நீதிபதி யஷ்வந்த் வர்மா மீதான பதவி நீக்கம் குறித்து ஆய்வு செய்ய மூவர் குழு அமைக்கப்பட்டுள்ளதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவையில் இன்று விளக்கம் அளித்த அவர், பிஜேபி உறுப்பினர் திரு ரவிசங்கர் பிரசாத் உள்ளிட்ட நூற்று நாற்பத்தாறு உறுப்பினர்கள் கையெழுத்திட்ட பதவி நீக்க தீர்மானம் சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதாக கூறினார். இதுகுறித்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இருவர் மற்றும் மூத்த வழக்கறிஞர் அடங்கிய குழு அளிக்கும் அறிக்கையின் அடிப்படையில் மேல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் திரு ஓம் பிர்லா தெரிவித்தார். அகில இந்திய சபாநாயகர்கள் மாநாடு வரும் இருபத்து நான்காம் தேதி புதுதில்லியில் தொடங்குகிறது. இந்திய நாடாளுமன்றத்தின் முதலாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களவைத் தலைவராக வித்தல்பாய் பட்டேல் பொறுப்பேற்றதன் நூற்றாண்டு நிறைவை கொண்டாடும் வகையில் இந்த மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தில்லி சட்டப்பேரவை வளாகத்தில் நடைபெறும் இந்த இரண்டு நாள் மாநாட்டை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தொடங்கி வைக்க உள்ளதாக தில்லி சட்டப்பேரவைத் தலைவர் திரு விஜேந்தர் குப்தா தெரிவித்துள்ளார். மாநாட்டின் ஒரு பகுதியாக இது தொடர்பான கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் வித்தல்பாய் பட்டேல் நினைவு அஞ்சல் தலை வெளியிடப்பட உள்ளதாகவும் அவர் கூறினார். மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தலைமையில் நடைபெறும் இந்த மாநாட்டில் மாநிலங்களவை துணைத் தலைவர் திரு ஹரிவன்ஷ் சிங், மத்திய அமைச்சர்கள் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத், திரு கிரண் ரிஜிஜூ உள்ளிட்ட பலர் பங்கேற்க உள்ளதாகவும் திரு விஜேந்தர் குப்தா தெரிவித்தார். நாட்டில் நடப்பாண்டில் செயற்கை நுண்ணறிவு சார்ந்த புத்தொழில்களில் ஐநூற்று இருபத்து நான்கு மில்லியன் டாலர் அளவிற்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். இது தொடர்பாக நாளேடு ஒன்றில் வெளியான கட்டுரையை பகிர்ந்துள்ள அவர், இந்த முதலீடு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டுக்கு பிறகு நான்கு மடங்கு அதிகரித்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஆண்டின் முதல் ஏழு மாதங்களிலேயே இந்த அளவிற்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளது கடந்த ஐந்து ஆண்டுகளில் இதுவே அதிகம் என்றும் அந்த கட்டுரையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலக யானைகள் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், உலகில் உள்ள மொத்த ஆசிய யானைகளில் அறுபது சதவீதம் இந்தியாவில் இருப்பது பெருமிதம் அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். நம் நாட்டில் யானைகள் மரியாதைக்குரிய வகையில் போற்றப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். செயற்கை நுண்ணறிவு சார்ந்த முன்னெச்சரிக்கை சாதனங்களை பயன்படுத்தி மனிதர்களுக்கும் யானைகளுக்கும் இடையேயான மோதலை குறைத்து அவற்றை பாதுகாக்க உறுதியேற்போம் என்றும் திரு பூபேந்தர் யாதவ் தெரிவித்துள்ளார். தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தமிழகத்தின் இயற்கை மரபையும் வரலாற்றையும் செழுமைப்படுத்துவதில் யானைகளின் பங்களிப்பு அளப்பரியது என்று கூறியுள்ளார். கோவை மதுக்கரையில் தமிழக வனத்துறை அமைத்துள்ள செயற்கை நுண்ணறிவு எச்சரிக்கை அமைப்பு காரணமாக அப்பகுதியில் உள்ள ரயில் தண்டவாளத்தை யானைகள் பாதுகாப்பாக கடந்து செல்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் முதுமலை தெப்பக்காட்டில் யானை பாகன்களுக்காக சுற்றுச்சூழலுக்கு உகந்த குடியிருப்புகள் கட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளதையும் முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். யானைகளை பாதுகாக்க தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக மாநில வனத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் திருமதி சுப்ரியா சாஹூ தெரிவித்துள்ளார்.
இந்தியா பொறுத்த வரைக்கும் வேர்ல்டுலே ஒரு more than sixty percent elephant population இந்தியால இருக்குது. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஒரு புது எலிஃபென்ட் ரிசர்வ், அதாவது அகஸ்தியமலை எலிஃபென்ட் ரிசர்வ் கவர்மெண்ட் வந்து நோட்டிஃபை பண்ணிருக்காங்க இந்த year two thousand twenty two twenty த்ரீல. கோயம்புத்தூர்ல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக அவங்களுடைய எலிஃபென்ட்ஸோட லைஃப் கிராசிங்ஸ், ரயில்வே ட்ராக்ஸ்ல கிராசிங் சேவ் பண்றதுக்கு நாங்க ஒரு புது சிஸ்டம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கோம். இந்த சிஸ்டம்னால from November twenty twenty three இது வரைக்கும் more than two thousand eight hundred safe crossings வந்து என்ஷூர் பண்ணிருக்கோம், ஆக்சிடென்ட் ப்ரிவென்ட் பண்ணிருக்கோம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. நேயர்களே, சுதந்திர தினத்தையொட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை ஹர் கர் திரங்கா டாட் காம் என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம். சுதந்திர தினத்தையொட்டி நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் தேசிய கொடி பேரணி நடைபெற்று வருகிறது. புதுதில்லியில் இன்று பாரத் மண்டபத்தில் தொடங்கி இண்டியா கேட் வரை நடைபெற்ற இந்த பேரணியில் மத்திய அமைச்சர்கள் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத், திரு கிரண் ரிஜிஜூ, திரு சஞ்சய் சேத், தில்லி முதலமைச்சர் திருமதி ரேகா குப்தா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பேசிய மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத், தேசிய கொடியில் உள்ள மூவர்ணம் நாட்டை ஒருங்கிணைப்பதுடன் நாட்டிற்காக தங்களது வாழ்க்கையை தியாகம் செய்தவர்களை நமக்கு நினைவுபடுத்துவதாகவும் கூறினார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை நோக்கிய பயணத்தில் ஒற்றுமையின் அடையாளமாக இந்த பேரணி திகழ்வதாகவும் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்தார்.
ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகரில் ஷெரி காஷ்மீர் மாநாட்டு அரங்கிலிருந்து தொடங்கி தாவரவியல் பூங்கா வரை நடைபெற்ற பேரணியை துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா தொடங்கி வைத்தார். இதில் முதலமைச்சர் திரு ஒமர் அப்துல்லா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ஹிமாச்சல பிரதேசத்தில் கினார் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இந்த பேரணி நடைபெற்றது. நாகாலாந்தின் திமாப்பூரில் நடைபெற்ற பேரணியை அம்மாநில பிஜேபி தலைவர் திரு பெஞ்சமின் எப்தோமி தொடங்கி வைத்தார். தமிழகத்தின் சேலத்தில் அஞ்சல் துறை சார்பில் நடைபெற்ற பேரணியில் அஞ்சலக ஊழியர்கள் பங்கேற்று விழிப்புணர்வை ஏற்படுத்தியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இல்லந்தோறும் தேசிய கொடி ஏற்றுவோம் என்பது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சேலத்தில் தபால் துறை ஊழியர்கள் தேசிய கொடியுடன் விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். சேலம் கிழக்கு அஞ்சல் கோட்ட முதுநிலை கண்காணிப்பாளர் முனிகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் துணை கண்காணிப்பாளர் ராஜ்குமார், உதவி கண்காணிப்பாளர் பரமேஸ்வரன், தலைமை அஞ்சல் அலுவலர் ராகவேந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பணி நேரத்தின் போது பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கும் வகையில் காலை ஏழு மணிக்கே இந்த பேரணியை தபால் துறை ஊழியர்கள் மேற்கொண்டனர். பொதுமக்கள் அனைவரும் தங்களது இல்லங்களில் தேசிய கொடியேற்ற வேண்டும் என தபால் துறை ஊழியர்கள் பேரணியின் போது பொதுமக்களிடையே வலியுறுத்தினர். சேலம் கிழக்கு அஞ்சல் கோட்ட தலைமை அலுவலகம் தொடங்கி பழைய பேருந்து நிலையம், திருவள்ளுவர் சிலை, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வழியாக மூன்று கிலோமீட்டர் தூரம் வரை நடைபெற்ற இந்த பேரணியில் அஞ்சல் அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
சர்வதேச இளையோர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இளையோர் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் இந்நாளில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி அளித்து அவர்களுக்கு வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்த மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. தமிழகத்தின் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் தொழிற்பயிற்சி நிலையத்தில் நடைபெற்ற பிரதமரின் தொழில் பழகுனர் சேர்க்கை முகாமில் பல்வேறு தொழில் நிறுவனங்கள் பங்கேற்று இளைஞர்களை தேர்வு செய்துள்ளதாக மாவட்ட திறன் பயிற்சி உதவி இயக்குநர் திரு சிவ நடராஜன் தெரிவித்தார்.
Pradhan Mantri national apprentice Mela Kallakurichi மாவட்டம் சங்கராபுரம் அரசினர் தொழில் பயிற்சி நிலையத்தில் நடைபெற்றது. இத்தொழில் பழங்குனர் பயிற்சியில் பதினேழு கம்பெனிகள் கலந்து கொண்டன. மொத்தம் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தஞ்சு வேகன்சிக்கு இன்று தொழில் பயிலுனர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதன் மூலம் அவர்களுக்கு டிவிஎஸ் கள்ளக்குறிச்சியில் இருக்கும் sugar mill K one K two sugar mills, T V S group of companies மொத்தம் பதினாறு கம்பெனிகள் மற்றும் Pratham educational foundation, heavy vehicle factory Avadi, engine factory Avadi போன்ற நிறுவனங்கள் கலந்து கொண்டன.
சைபான் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அனன்யா பிரவீன் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். நார்தன் மரியானாஸில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் பதினைந்து ஒன்பது, பதினைந்து ஒன்பது என்ற செட் கணக்கில் ஜப்பானின் ஹிராரி மிசூயியை வென்றார். இந்தோனேஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சித்தார்த் ராவத் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் நான்கு ஆறு, ஆறு மூன்று, ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் ஜப்பானின் கொகோரோ இஷோமுராவை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நீதிபதி யஷ்வந்த் வர்மா மீதான பதவி நீக்கம் குறித்து ஆய்வு செய்ய மூவர் குழு அமைக்கப்பட்டுள்ளதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். ஒற்றுமையின் அடையாளமாக இல்லந்தோறும் தேசிய கொடி இயக்கம் திகழ்வதாக மத்திய அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியுள்ளார். நவீன தொழில்நுட்ப சாதனங்களை பயன்படுத்தி யானைகளை பாதுகாக்க உறுதியேற்போம் என்று மத்திய வனத்துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் தெரிவித்துள்ளார். நடப்பாண்டில் செயற்கை நுண்ணறிவு சார்ந்த புத்தொழில்களில் ஐநூற்று இருபத்து நான்கு மில்லியன் டாலர் அளவிற்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. சைபான் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அனன்யா பிரவீன் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.